بسم الله الرحمن الرحيم. عن عمران بن سبرة وعمر بن مسلم إلى زيد بن أرقم رضي الله عنه: ومن أهل بيته يا زيد؟ أليس نساؤه من أهل بيته؟ قال: نساؤه من أهل بيته، ولكن أهل بيته من حرم الصدقة بعده. قال: ومن هم؟ قال: هم آل علي وآل عقيل وآل جعفر وآل عباس. قال: كل هؤلاء حرم الصدقة. இம்ரான் இப்னு சப்ரா என்ற ஒரு தாபி அறிவிக்கின்றார்கள், ஜைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் சென்று சில கேள்விகளை கேட்டார்கள். அது புதிய ஹதீஸில் நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஹுசைன் இப்னு சப்ரா என்ற அந்த தாபி கேட்கின்றார்கள், ஜைத் அவர்களே, அலைஸ நிசாஉ மின் அஹ்லி பைத்திஹி, அவருடைய மனைவிமார்கள், அதாவது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் நபியுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களா, அஹ்லு பைத்தா என்று கேட்டார்கள். அப்போது நிசாஉ மின் அஹ்லி பைத்திஹி, பெண்களும் அவருடைய அஹ்லு பைத்து தான் என்றாலும், வலாக்கின் அஹ்லு பைத்திஹி மன் ஹுரிம ஸதகா, அஹ்லு பைத்தாக இருக்கக்கூடியவர்களுக்கு சதகா பொருள் ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது, தர்மங்கள் சாப்பிடுவது ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. சரி, வமன்ஹும், அவர்கள் யார் என்று கேட்கின்றார்கள். கால ஹும் ஆலு அலி, அவர்கள் அலியுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். அதாவது அலி இப்னு அபி தாலிப், வாலு உகைல், உகைல் இப்னு அபி தாலிப், வாலு ஜாஃபர் இப்னு அபி தாலிப், வாலு அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ஆகிய இவர்கள் தான் நபியுடைய அஹ்ல் பைத் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று கூறினார். கால குல்லு ஹாவுலாய் ஹரிம சதகா, இவர்கள் அனைவருக்குமே சதக்கா பொருளை சாப்பிடுவது ஹராமா என்று கேட்டதற்கு ஜைத் இப்னு அர்கம் கூறினார்கள், கால நஅம், ஆம், இவர்கள் அனைவருக்குமே இது ஹராம் என்று சொன்னார். இதே ஒரு செய்தி, இந்த செய்தி ஏற்கனவே வந்த செய்தியுடைய தொடர்ச்சி தான், 4282வது செய்தி. இந்த செய்தியிலிருந்து நாம் தெரிவது என்னவென்றால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள் யார் என்பதற்கான ஒரு விளக்கத்தை குறிப்பிடுகின்றார்கள். ஒரு குடும்பம் அப்படிங்கிறது பொதுவாகவே ஆண் வாரிசு பெண் வாரிசு என்று இரண்டு இருக்கின்றது. ஆண் வாரிசு தான் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களாக வந்து கொண்டிருப்பார்கள். பெண் வாரிசை அதனை சேர்க்க மாட்டார்கள். காரணம் என்ன?
அதற்கு ஸைத் இப்னு அர்கம் அவரிடத்திலே கேள்வி கேட்கின்றார்கள், அவருடைய மனைவிமார்கள் அந்த அஹ்லுல் பைத்திலே வருவார்கள் என்றால் அஹ்லுல் பைத்திலே வருவார்கள், ஆனால் அந்த வாரிசுடைய இதிலே வருவார்களா என்றால் இந்த அதாவது சதக்கா பொருளை சாப்பிடுவது இந்த வாரிசுக்கு மட்டும்தான், ஆண் வாரிசாக இருக்கக்கூடிய இவர்கள் தான் அதிலே வருவார்கள். அதற்கு அவர்கள் ஒரு காரணம் சொல்கின்றார்கள். அதாவது ஒரு பெண் என்பவள் திருமணம் முடித்து கொடுத்த பின்பு கணவன் மனைவியாக மாறுகின்ற காலங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு தலாக் சொல்லிவிட்டால் அந்த பெண் மீண்டும் தன் தந்தையிடமே செல்வார். இதுதான் முறை. ஆகையினால் அவர்கள் அந்த வாரிசை என்ன செய்ய மாட்டார்கள், அவருடைய மனைவி வரமாட்டார்கள். வாழும் காலமெல்லாம் மனைவியாக இருப்பார்கள், ஆனால் அவருடைய குழந்தைகள் வாரிசாக வருவார்கள். அந்த அடிப்படையிலே ஃபாத்திமா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹுடைய வாரிசு. அப்பதான் அவர் விளக்கமாக கேட்கின்றார்கள். அப்ப இந்த சதக்கா பொருளை சாப்பிடுவது யாருக்கு ஹராம் என்றால் அந்த ஆண் வாரிசில் வரக்கூடிய இவர்களுக்கு தான் அது ஹராமாக ஆகும். அவர்கள் யார் என்று கேட்கும் பொழுதுதான் அந்த குடும்பத்தை, அதாவது அப்துல் முத்தலிபுடைய பிள்ளைகள் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள். ஏன்னா அப்துல் முத்தலிபுடைய பிள்ளைகள் 10 பேர், அதில் நிறைய இஸ்லாத்துக்கு வராதவர்கள் இருக்கின்றார்கள். அதில் வந்தவர்கள் அபு தாலிபுடைய பிள்ளைகள் அதிகமாக வந்து விட்டார்கள். அபு தாலிபுடைய பிள்ளைகள் தான் அலி ரலியல்லாஹு அவர்கள், ஆல் உகை, அதாவது உகை ரலியல்லாஹு அவர்கள், அதே போன்று ஜாபர் ரலியல்லாஹு அவர்கள், இவர்கள் எல்லாம் அபு தாலிபுடைய குடும்பத்தை, இவருடைய அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையுடைய அண்ணன் அபு தாலிப் அவர்கள் தான் ரொம்ப நீண்ட காலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். அதற்கடுத்து ஆல் அப்பாஸ், அப்பாஸ் என்பவர்கள் அப்துல் முத்தலிபுடைய அப்துல்லாவுடைய அண்ணன் ஆல் அப்பாஸ் அவர்கள், அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபுடைய மகன். இவர்கள் தான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருக்கும். இவர்களுக்கு தான் சதக்கா பொருளை சாப்பிடுவது ஹராம் சொன்னாங்க. இப்ப நாம இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, சில பகுதிகளில் சையது குடும்பத்தை சார்ந்தவர்கள் அப்படிம்பாங்க. வடநாட்டு பகுதிகளில் சையது குடும்பத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு அது அரசாங்க கெஜெட்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சையதுன்னு நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்டுடைய சலுகையெல்லாம் கிடைக்காது. லெப்பைன் போட்டா தான் என்ன செய்யும், கவர்மெண்டுடைய சலுகை கிடைக்கும். அதனால லெப்பைன் போட்டுருவாங்க. ஆனா அவங்க பேர்ல என்ன வச்சுருவாங்க, சையதுன்னு வச்சுருவாங்க. அதே போல கேரளாவுடைய பகுதிகளில் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கெல்லாம் தங்கள் அப்படின்வாங்க. நாங்கெல்லாம் தங்கள், தங்கள் தான், தங்கள் என்றாலும் சரி சையது குடும்பம் என்றாலும் சரி, நாங்கெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு. ஆனா இவர்கள் தான் பூரா சதகா போட்டு சாப்பிடுவோம் அந்த பேரை சொல்லி. உண்மையிலேயே இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? அந்த ஒரு இது சில்சிலான்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய இதுல இருந்து அலி, அலியுடைய ஹுசைன், ஹுசைனுக்கு அடுத்து ஹசன், ஹசன்ல இருந்து ஜைனுல் ஆபிதீன் அப்படின்னு ஜாஃபர் இவங்கெல்லாம் வருவாங்க. அந்த மாதிரி ஏதாவது இருக்காங்கன்னா எதுவுமே இருக்காது. ஆனால் அவருடைய மூதாதையர் சொல்லிக் கொண்டே இருப்பாங்க, நாங்க வந்து இந்த ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் என்று. இவர்கள் தான் அதிகமாக இவர்கள் நாம் பார்க்கும் பொழுது சதக்கா பொருளை அதிகமாக சாப்பிடக்கூடியவர்களாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள். அதனால் அது உண்மைத்தன்மை என்பது நமக்கு தெரியாது.
அதே நேரத்தில் அவர்களை குறை சொல்லலாமா என்றாலும் ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள், என் குடும்பத்தார்களை கண்ணியப்படுத்துங்கள் அப்படிங்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவர்களை பற்றி நாம் எந்த குறையும் சொல்ல வேண்டியதில்லை. இவங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் இல்லை என்றும் சொல்ல முடியாது, இருக்கின்றார்கள் என்றும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய நடவடிக்கைகள் அந்த மாதிரி இருக்குது. அதை வைத்துக் கொண்டு மக்களுக்கு மத்தியிலே என்ன தவறான ஒரு சிந்தனை ஏற்படுது அப்படின்னு சொன்னால், இந்த தங்கள் மாதிரி சொல்லக்கூடியவங்க பூரா மந்திரிச்சு பார்க்கறது, ஓதை பார்க்கறது, அவங்கள்ட்ட போய் கையை பிடிச்சி முத்த கொஞ்சிறது, அவங்கள புனிதமாக கருதி அவங்களுக்கு என்ன செய்யறது, மரியாதை செலுத்துறது. அதே போன்று அதை விட பெரியது என்னவென்றால், முஹைதீன் அப்துல் காதருடைய வாரிசு ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து அந்த வாரிசு அவங்க அப்படி வர்றாங்க. அதே வாரிசு அப்படிங்கிறது முஹைதீன் அப்துல் காதர்ட்ட ஜெயின் அடங்கி இருந்துச்சு. இது ஜெயின், அது ஜின்னு, ஜின்னை வசப்படுத்தி வைத்திருந்தார்கள். அதே ஜின்னு எங்கள்கிட்ட எல்லாம் வசப்படுத்தப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவுடைய பகுதியில தங்கள்ங்கிற ஆளுங்க பூரா என்ன செய்வாங்க, செய்வனை எடுக்கிறது, செய்வனை இல்லாம ஆக்குறது, இந்த மாதிரியான சூனிய வேலைகளை ஈடுபடுகிறார்கள். மக்களை ஏமாற்றி ஜின்னை வசப்படுத்த முடியுமா அப்படின்னா அதுக்கு பல விளக்கங்கள் இருக்குது. ஆகையினால் இந்த மாதிரியான ஏமாற்று வேலைகளை செய்யக்கூடியவர்கள் நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய குடும்பத்தை சார்ந்தவர்களாக என்ன செய்ய மாட்டார்கள், இருக்க மாட்டார்கள். அதை சொல்லி இவர்கள் ஏமாற்றுவதனால் அதற்காக அவர்களை நாம் குறை சொல்லாமல் அவர்களை நாம் உண்மையிலேயே ரசூலுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கக்கூடாது. ஏன்னா தவறான வழியே மக்கள் என்ன செய்கிறார்கள், வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தங்கள்ங்கிறவங்க இங்க வரைக்கும் வருவாங்க, தமிழ்நாடு வரைக்கும் வருவாங்க. இங்கிருந்து போய் தமிழ்நாட்டில இருந்து சில பேர் அங்க போய் கத்துட்டு வருவாங்க இந்த கல்வியை, அமளியாத்துவாங்க. அந்த கல்வியை நான் கத்துட்டு வந்துருக்கேன். இங்கே சில பேர் சின்ன வரட்டும், பேய் வரட்டும், பெருசாக வரட்டும், சீக்கிரம் எடுக்கிறோம் என்று கூறிக்கொண்டு என்ன செய்வார்கள், எங்க போய் இதெல்லாம் கத்துக்கிறீங்க, நாங்க போய் தங்கல் மார்க்கிட்ட போய் கத்துக்கிட்டு வந்தோம்னு சொல்லுவாங்க. அப்ப தங்கள்ங்கிற பேரை வச்சுக்கிட்டு ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பம் என்ற பெயரை சொல்லிக் கொண்டு மக்களை ஏமாற்று பெருவழிகளாக என்ன செய்கிறார்கள், வாழ்ந்து வாழ்கின்றார்கள். ஆகையினால் அதை நாம் மறுக்க வேணாம், அதை நாம் ஆதரிக்கவும் வேண்டியதில்லை அப்படிங்கிற செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சுப்ஹானல்லாஹ்.